புற்றுநோயை உண்டாக்கும் செயற்கை நிறமிகள் கலக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து புதுச்சேரியில் பஞ்சுமிட்டாய் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடற்கரை மற்றும் பூங்கா சுற்றுலா தலங்களில் அதிக அளவில் செயற்கை நிறமி சேர்க்கப்பட்ட பஞ்சு மிட்டாய்கள் விற்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து வட மாநில வணிகரிடம் இருந்து பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதனை ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆய்வின் முடிவில் புற்றுநோயை உருவாக்கும் ரோடமின் பி என்ற செயற்கை நிறமூட்டி பயன்படுத்தப்பட்டது தெரிய வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து புதுச்சேரியில் பஞ்சுமிட்டாய் விற்பனை செய்ய அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், உடல் நலனை பாதிக்கும் பஞ்சு மிட்டாய்களை குழந்தைகளுக்கு ஒருபோதும் வாங்கித்தர வேண்டாம் என அறிவுறுத்தினார்.
புதுவையில் குழந்தைகள் வாங்கி சாப்பிடும் பஞ்சு மிட்டாயில் ரோடமின் பி என்ற நச்சுப்பொருள் இருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதில் உணவுத்துறை அதிகாரிகளே இவ்வளவு அடர் நிறமாக இருக்கிறதே என்பதை கண்டுபிடித்து அவர்கள் பரிசோதனை செய்திருக்கிறார்கள். இதில் அனுமதிக்கப்பட்ட நிறம் இல்லாமல் ரோடமின் பி என்ற மிக நச்சுப்பொருள் கலந்திருப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் வட இந்தியாவிலிருந்து வந்த விற்பனையாளர்கள் சில பேர் விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அவர்கள் எங்கே இருந்து வாங்கினார்கள் என்று கேட்கும்போது சில கடைகளை காண்பித்திருக்கிறார்கள். ஆக அந்த கடைகளிலும் ரசாயன பொருட்கள் விற்கப்படுகிறதா என்பதையும் பரிசோதனை செய்வதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வேண்டும். இத்தகைய அடர் நிறமான மிட்டாய்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது என்ற ஒரு விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. அதனால் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதே நமது எண்ணம்.
இதனிடையே சென்னை மெரினா கடற்கரையில் ஆய்வு மேற்கொண்ட உணவு பாதுகாப்புத் துறையினர் வணிகர்களிடமிருந்து பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்தனர். செயற்கை நிறமூட்டிகளை பயன்படுத்தும் வணிகர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.